எல்லோருக்கும் வணக்கம். பக்தனுக்காக காத்திருந்த ஸ்ரீ ஜெகநாதர் ரத யாத்திரையை பற்றி பார்ப்போம். லால்பேக் என்ற முகலாய சுபேதார் தெற்காசிய இராணுவ அதிகாரியாக இருந்தார். அவர் ஒரு இந்து பிராமண பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு சலபேகா என்று ஒரு மகன் பிறந்தான். அந்த பெண் பக்தியுடன் பகவான் ஸ்ரீ ஜெகநாதரை வழிபட்டு வந்தாள். அந்த சலபேகாவான மகன் அவனது முறைப்படி வளர்ந்தாலும் அவரது தாயின் பக்தியை பார்த்து அவனும் அந்த வழியை கடைபிடித்தான். ஒரு நாள் யுத்தத்தில் சலபேகா தீவிரமாக காயமடைந்தான். சிகிச்சைகள் பல செய்தும் குணமாகவே இல்லை. அந்த நிலையில் அவனுடைய தாய் சொன்னாள், பகவான் ஜெகநாதரிடம் நீ பிரார்த்தனை செய் என்று கூறினாள். அதன்படி சலபேகா பகவானை மனதார பிரார்த்தனை செய்தான். அற்புதமாக அவன் முழுமையாக குணமடைந்தான். இந்த அனுபவம் அவனை பகவானின் அடையாளமாக மாற்றியது. அவன் குணமடைந்த பின்னர் சலபேகா பூரியில் உள்ள பகவான் ஸ்ரீ ஜெகநாதரின் கோவிலுக்கு சென்று அவரை தரிசிக்க ஆசைப்பட்டான். ஆனால் முஸ்லீம் பின்னணி உடையவர் என்பதால் கோவிலுக்குள் அவரை அனுமதிக்கவில்லை. இதனால் மிகவும் மனம் வருந்தினார். தன் நம்பிக்கையை கைவிடாமல் கோவிலின் வெளியே நின்று பகவானை புகழ்ந்து பாடினான். அவனது பஜனைகள் அனைத்தும் பக்தியால் நிரம்பியது. இப்படியே அவனுடைய வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ ஜெகநாதருக்கு தொண்டு செய்தான். ஒரு வருடம் ரத யாத்திரையின் போது சலபேகா பகவானை தரிசனம் செய்ய ஆசைப்பட்டான். ஆனால் வழியில் அவர் மீண்டும் உடல்நிலை குன்றியது. பூரிக்கு செல்ல முடியவில்லை. அந்த வேதனையில் இருந்தான். பிறகு முழு மனதுடன் ஸ்ரீ ஜெகநாதரை பிரார்த்தனை செய்தான். நீங்கள் எனக்காக காத்திருக்க முடியுமா என்று மனதார பிரார்த்தனை செய்தான். அந்த வருட ரத யாத்திரையில் பகவான் ஸ்ரீ ஜெகநாதரின் ரதமான நந்தி கோஷா நகர மறுத்தது. ஆயிரக்கணக்கான பேர்கள் முயற்சி செய்தும் பலனளிக்கவில்லை. அரசரும் அர்ச்சகர்களும் பல வழிபாடுகளை செய்தார்கள். ஆனால் ரதம் நகரவே இல்லை. அந்த நேரத்தில்தான் சலபேகா பூரிக்குள் வந்தான். அவன் பகவானை பார்த்ததும் மகிழ்ச்சியில் அழத் தொடங்கினான். இறைவனுக்கு பாடல்களை பாடினான். அப்போதுதான் ரதம் நகரத் தொடங்கியது. அதன் பிறகு சலபேகா தனது வாழ்க்கையின் மீதி பகுதிகளில் பகவான் ஸ்ரீ ஜெகநாதருக்காக அர்ப்பணித்தான். பஜனை பாடல்களை எழுதினான். அவை இன்று வரை ரத யாத்திரை மற்றும் பிற நிகழ்ச்சிகளில் பாடப்படுகிறது. பூரி நகரில் படாதண்டா என்ற முக்கிய வீதியில் சலபேகாவின் நினைவிடமான சலபேகா சமாதி இருக்கிறது. ரத யாத்திரையின் போது பகவான் ஸ்ரீ ஜெகநாதரின் ரதம் இந்த இடத்தில் சிறிது நேரம் நிறுத்தப்படுகிறது.
இது சலபேகா மற்றும் இறைவனுக்கான இடையில் நடக்கும் நீங்காத பாசத்தை நினைவூட்டுகிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் ஸ்ரீ ஜெகநாதர் எல்லையற்ற கருணை உள்ளவர், உண்மையான பக்திக்கு கட்டுப்பட்டவர். நாமும் சலபேகா போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நாராயணாய வித்மஹே கிருஷ்ணாய தீமஹி தன்னோ ஜெகநாத பிரச்சோதயாத்.